ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, பிஜிடிஆர்பிக்கான Daily 10 question தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம சைக்காலஜியோட 14வது கொஸ்டின், 14th question தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உள்ள கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு கேள்வி கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துடலாம் பாருங்க. திண்ணை பள்ளிக்கூடங்கள் யாருடைய ஆட்சி காலத்தில் நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ திண்ணை பள்ளிக்கூடங்கள் பொறுத்தவரையிலும் யாருடைய ஆட்சி காலத்தில் நிறுவப்பட்டது அப்படின்னா நாயக்கர்கள். டி தாங்க இதுக்கான ஆன்சர். நாயக்கர்களோட ஆட்சி காலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா திண்ணை பள்ளிக்கூடங்கள் வந்து அதிகமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, இன்னைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ், ஸோ பண்டைய ஆவணங்களை சேகரித்து அவற்றை தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் பாதுகாத்தவர் யார்? ஸோ நம்ம பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் யூனிட் 1 தாங்க நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ யூனிட் 1லேயே தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட யூனிட் 1 முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அதில் விடுபட்ட தகவல் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு 20 கொஸ்டினாக போட ஆரம்பிச்சோன்னு வேகமாக போகும். இப்போதைக்கு நம்ம 10 கொஸ்டினாக தான் போயிட்டு இருக்கோம். நான் சொன்ன போல ஆகஸ்ட்லேருந்து உங்களுக்கு 20 கொஸ்டினாக வர ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் சரபோஜி மன்னர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பண்டைய ஆவணங்களை சேகரித்து அவற்றை தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் பாதுகாத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் சரபோஜி மன்னர். இரண்டாம் சரபோஜி மன்னர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, இதை வந்து பாதுகாத்திருப்பாரு. அடுத்து சரியான வரிசைப்படுத்துக. பாருங்க, 4 கூற்றுகள் இருக்கு. இதை அழகா சரியா வரிசைப்படுத்தி வந்து நீங்க வந்து சொல்லணும். ஓகேங்களா? ஸோ பொறுமையா டைம் எடுத்து வரிசைப்படுத்துங்க பார்க்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இதில் வரிசைப்படுத்த முடியுதுன்னு பாருங்க. ஏன்னா இது போன்ற கேள்விகள் வந்து இப்போ சமீபத்தில் அதிகமாக கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒன்றும் இல்லை, இதனோட வருடங்கள் நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னா இதை வரிசைப்படுத்துறது ஈஸியா இருக்கும். ஓகே, அண்டர் குழு. அண்டர் குழுவை பொறுத்தவரையிலும் 1882. சூப்பர். அடுத்து சென்னை பல்கலைக்கழகம் 1857. சார்லஸ் உட் அறிக்கை 1854. மெக்காலே கல்விக்குழு 1835. அப்ப பாருங்க எந்த வரிசை வருது பாருங்க. ஸோ 1835, 54, 57, 82. அப்ப 4ல இருந்து கீழ் நோக்கி போகுதுங்க. அப்ப எங்க இருக்கு பாருங்க, டில இருக்கு பாருங்க. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஹண்டர் குழு 1882, சென்னை பல்கலைக்கழகம் 1857, சார்லஸ் உட் அறிக்கை 54, மெக்காலே வந்து 35. ஓகேங்களா? அடுத்து தேர்ட் கொஸ்டின், கல்லூரி சென்று படிக்க முடியாதவர்களுக்காக தொலைதூர கல்வி அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு. ஓகேங்களா? ஸோ டிஸ்டன்ஸ் எஜுகேஷன். ஸோ எப்போ வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் வந்து இன்க்ரீஸ் பண்றாங்க அப்படின்றது தான். சூப்பர். என்னதுங்க? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர், 1971. ஓகேங்களா? ஸோ 19 ஞாபகம் வச்சுக்கோங்க, 7 1. ஓகேங்களா? ஸோ டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா காலைல 7 மணிலேருந்து 1 மணி வரலும் தான் கிளாஸ் நடக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு ஷார்ட்கட்டுக்காக உங்களுக்கு நான் சொல்றேன். டிஸ்டன்ஸ் எஜுகேஷனை பொறுத்தவரையிலும் ஸோ 19 வயசு ஆயிருக்கணும், 7 மணிலேருந்து ஒரு மணி வரலும் தான் கிளாஸ் எடுப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 19 7 1 உங்களுக்கு மறக்காது. தொலைதூர கல்வி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு.
அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தொடக்க பள்ளியும் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தையும் தொடங்க பரிந்துரைத்த குழு எது? ஓகேங்களா? இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு கவனம் இருக்கா என்னன்னு தெரியல. ஓகேங்களா? ஸோ தொடக்க பள்ளியையும் ஸ்டார்ட் பண்ணணும், அதே போல ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களையும் வந்து நீங்க வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைத்த குழு எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்டர் குழு. 1882ல வெளிவந்த 1882ல தான் ஹண்டர் குழு வந்துருக்கு இல்லையா? இவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்க, தொடக்க பள்ளி மற்றும் ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைத்திருப்பாங்க. அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து குழந்தை திருமணத்தை தடுத்து வயதை நிர்ணயம் செய்த முகலாய மன்னர் யார்? பாருங்க, குழந்தை திருமணத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பாரு. கண்ட்ரோல் பண்ணது இல்லாம ஒரு குறிப்பிட்ட வயதுக்குள்ளதான் என்ன பண்ணணும், நீங்க வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு. பெண்களுக்கான திருமண வயதை 14 ஆகும், பெண்களுக்கான திருமண வயது 14 ஆகும், ஆண்களுக்கான திருமண வயது 16 ஆகும் வந்து அவரோட ஆட்சி காலத்திலே கொண்டு வந்திருப்பார். ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்பர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அக்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கொண்டு வந்திருப்பாருங்க. இந்த மாதிரி என்ன பண்ணணும், ஸோ பெண்கள் வந்து சீக்கிரமா திருமணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வயதை வந்து என்ன பண்ணியிருப்பாரு, அவர் வந்து வயது முறை வந்து கொண்டு வந்திருப்பாரு. ஸோ அக்பர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நபர், நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? அந்த ஜிசியா வரியை வந்து நீக்கியிருப்பாரு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து மன்சப்தாரி முறையை வந்து இவர் தான் அறிமுகம் பண்ணியிருப்பாரு. இதெல்லாம் நம்ம வந்து ஜிகேல பார்க்க போறோம். ஜிகே உங்களுக்கு போடுறப்ப நான் வந்து இந்த விஷயங்கள்லாம் சொல்லுவேன். இங்க நம்ம இது சார்ந்து சைக்காலஜி இதை மட்டும் படிச்சுக்கிறோம். அடுத்து இந்து விதவை பெண்களுக்காக சாரதா சதன் எனும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? பாருங்க, சாரதா சதன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கற்றல் நிலையம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாரதா சதன் என்னதுங்க, கற்றல் இல்லம் அப்படின்னு சொல்லுவாங்க. கற்றல் இல்லம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் சாரதா சதன் அப்படின்னுவாங்க. ஸோ அதை உருவாக்கியவர் யார்? சூப்பர். ஸோ இந்து விதவை பெண்களுக்காக சாரதா சதன் எனும் அமைப்பை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பண்டிதர் ராமாபாய். ஓகேங்களா? டி தாங்க இதுக்கான ஆன்சர், பண்டிதர் ராமாபாய். எங்க உருவாக்கி இருப்பாங்க அப்படின்னா பம்பாய். ஓகேங்களா? ஸோ பம்பாயில தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த இந்து விதவை பெண்களுக்கான சாரதா சதன் கற்றல் இல்லம் அப்படின்ற அமைப்பை வந்து 1889ல வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. 1881. ஓகேங்களா? டாக்டர் முத்துலட்சுமி உங்களுக்கு தெரியும், இவங்க தான் வந்து இந்தியாவோட முதல் பெண் மருத்துவராக இருந்திருப்பாங்க. ஸோ சட்டமன்றத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மேலவையிலும் உறுப்பினராக இருந்திருப்பாங்க. அதுமாதிரி நம்ம வந்து ஜிகேல வந்து படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ மூவலூர் ராமாமிர்தம் இவங்க ரெண்டு பேருமே அந்த தேவதாசி ஒழிப்பு முறையில மிகப்பெரிய பங்காற்றிருப்பாங்க. ஈவேரா பெரியாரை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்ல, இவரோட பங்களிப்பும் அதிகமாகவே இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, இதுக்கான ஆன்சர் பண்டித ராமாபாய். அடுத்து பொருந்தாத ஒன்று எது? பாருங்க, பொருந்தா ஒன்று எது? ஸோ நீங்க நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன் பாருங்க. சதி என்னும் பழக்கம் தடை செய்யப்பட்ட வருடம். ஸோ உடன்கட்டை ஏறும் அந்த பழக்கம் வந்து தடை செய்யப்பட்ட வருடம் வந்து 1829. ஆமாங்க. ஸோ 1829ல வில்லியம் பெண்டிங் பிரபு தான் வந்து இதை கொண்டு வந்திருப்பாரு. இது கரெக்ட் தான். இந்து விதவைகள் மறுமண சட்டம். ஸோ இந்து விதவைகளுக்கான அந்த மறுமண சட்டம் வந்து 1856. விதவைகள் வந்து மறுமணம் செய்ய அனுமதிக்கப்பட்ட அந்த ஆண்டு வந்து 1856. இதுவும் கரெக்ட் தாங்க.
அடுத்து சாரதா சட்டம் 1930. ஆமாங்க, சிறுவர் சிறுமிகளுக்கான அந்த திருமண வயது வந்து உயர்த்தத்துக்காக ஏற்படுத்தப்பட்டது சாரதா சட்டம். ஸோ அது வந்து 1930ல கொண்டு வந்திருப்பாங்க. இதுவும் கரெக்ட் தான். தேவதாசி ஒழிப்பு சட்டம் 1930 தவறுங்க. ஓகேங்களா? 1930 வரும். என்னன்னா 1930ல வந்து என்ன பண்ணிருப்பாங்க, முத்துலட்சுமி அம்மையார் வந்து மசோதாவை வந்து சென்னையில சட்டமன்றத்துல வந்து கொண்டு வந்திருப்பாங்க. மசோதாவை 1930ல வந்து சட்டமன்றத்துல கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா இது 1947ல தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கு மேல அது கிடப்பிலே போடப்பட்டிருக்கும். 1947ல தான் வந்து இது சட்டமா கொண்டு வரப்பட்டிருக்கும். தேவதாசி முறை வந்து ஒழிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்ப 1947ன்னு வந்திருக்கணும். ஆனால் டி தான் வந்து இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மகிழா சமக்கியா என்பது யாருடன் தொடர்புடையது? மகிழா சமக்கியா என்பது யாருடன் தொடர்புடையது? சூப்பர். யாருங்க? பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல். சீதாங்க இதுக்கான ஆன்சர். மகிழா சமக்கியா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான அதிகாரத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகிழா சமக்கியா அப்படின்ற அந்த திட்டம். அடுத்து நாலந்தா பல்கலைக்கழகம் யாரால் இடிக்கப்பட்டது? ஸோ நாலந்தா பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 5 முதல் 6ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் குப்த பேரரசோட ஆதரவுல தழை துவங்கியிருக்கும். குமாரகுப்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏற்படுத்தியிருப்பார் நாலந்தா பல்கலைக்கழகம். அங்கே வந்து யுவான் சுவாங் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பௌத்த படிப்பு எல்லாமே இங்கே தான் வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. ஸோ நிறைய அறிஞர்கள் வந்து இந்த இடத்தை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் பக்தியார் கில்ஜினோட தலைமையில வந்த அந்த அடிமை படைகள் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, அழிச்சு உடைச்சிருப்பாங்க. அப்ப ஏதா வந்து இதுக்கான ஆன்சர் பக்தியார் கில்ஜி. அடுத்து 10வது கேள்வி. இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. காந்திஜியின் ஆதார கல்வியை ஆராய்ந்த குழு எது? காந்திஜியோட அந்த ஆதார கல்வி, காந்திஜியின் ஆதார கல்வி திட்டத்தை ஆராய்ந்த குழு எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஜாகிர் ஹுசேன் குழு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஜாகிர் ஹுசேன் குழு தான் வந்து பார்த்தீங்கன்னா காந்திஜியோட ஆதார கல்வியை வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஆராய்ஞ்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஜான்ட் அறிக்கை அது உங்களுக்கு தெரியும், 1944ல வந்திருக்கும். 1944ல வந்திருக்கும். ஸோ இது முன்பருவ கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க, முன்பருவ கல்வி. ஓகேங்களா? 1944ல வந்த அந்த சர் ஜான்ட் அறிக்கை முன்பருவ கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஹார்பர்ட் வுட் அறிக்கை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக் கல்லூரிகள். ஸோ பாலிடெக்னிக் கல்லூரிகள் உருவாக்குறதுக்கு இவங்க தாங்க முக்கியமான காரணம். ஸோ அதனால நான் வச்சுங்க, பாலிடெக்னிக் கல்லூரிகள் உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்பர்ட் வுட் அறிக்கை 1936ல வந்திருக்கும், 1936ல. ஓகேங்களா? அடுத்து ஜாகிர் ஹுசேன் குழு வந்து காந்திஜியோட ஆதார கல்வி ஆராயத்துக்காக வந்திருக்கும். அடுத்து ஹார்டர் கல்வி குழு. ஹார்டர் கல்வி குழு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமானது. சிக்கனமான வகுப்பறைகளை வந்து எப்படி வந்து மெயின்டைன் பண்றது, அந்த வகுப்பறைகளை வந்து எப்படி சிக்கனமா மெயின்டைன் பண்றதுன்னு சொல்லிட்டு ஆராயத்துக்காக 1929ல வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு குழு போட்டிருப்பாங்க. அதான் ஹார்டர் குழு, சிக்கனமான அந்த வகுப்பறை. ஓகேங்களா? சூப்பருங்க. ஸோ இன்னைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இதை நான் ஒரு ரிவிஷன் உங்களுக்கு வேகமாக கொடுத்துட்றேன். ஸோ பண்டைய ஆவணங்களை சேகரித்து தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் வந்து பாதுகாத்தவர் வந்து இரண்டாம் சரபோஜி.
இதில் சரியான வரிசை வந்து மெக்காலே 1835, சார்லஸ் வுட் 1854, சென்னை பல்கலை 1857, ஹண்டர் குழு வந்து 1882. அப்போ 4லேருந்து மேலே போகும். கல்லூரி சென்று படிக்க முடியாத தொலைதூர கல்வி 1971 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. தொடக்கப்பள்ளியும் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தையும் தொடங்க பரிந்துரைத்த குழு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்டர் குழு. குழந்தை திருமணத்தை தடுத்து வயது நிர்ணயம் செய்த முகலாய மன்னர் வந்து அக்பர். இந்து விதவை பெண்களுக்கான சாரதா சதன் என்னும் அமைப்பை ஏற்படுத்தியவர் வந்து பார்த்தீங்கன்னா பண்டிதர் ராமாபாய். ஸோ இதில் தவறாக இருக்கிறது தேவதாசி ஒழிப்பு சட்டம் தான் தவறாக இருக்கும். ஏன்னா 1947 தான் வந்து இது ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அடுத்து மகிழா சமக்யா என்பது யாருடன் தொடர்புடையதுன்னா பெண்களுக்கான அதிகாரம் அளித்தல். நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து குமாரகுப்தரால் உருவாக்கப்பட்டிருக்கும், பக்தியார் கில்ஜியால் அழிக்கப்பட்டிருக்கும். காந்திஜியின் ஆதார கல்வி ஆராய்ந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிர் ஹுசேன் குழு. ஓகேங்களா? அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்விங்க. இப்பதான் பார்த்தோம் இல்லையா, மகிழா சமக்கியான்னு பார்த்தோம், பெண்களுக்கான அதிகாரம் அளித்தல். ஸோ அதனுடைய தொடர்புடைய ஒரு கேள்விதாங்க நம்ம கேட்டிருக்கோம். மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு, அதாவது 33% இடஒதுக்கீடு வழங்கிய சட்ட திருத்தம் எது? டைப்பிங்ல 33 சொல்ல டைப் பண்ணாம இருக்கேன். ஸோ இடஒதுக்கீடு வழங்கிய சட்ட திருத்தம் எது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ 4 சட்ட திருத்தங்கள் வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ டிசின்னு போடாதீங்க, அது முழுசா கொஞ்சம் டைப் பண்ணி போடுங்க. எத்தனையாவது சட்ட திருத்தம், எந்த ஆண்டு அப்படின்றத கொஞ்சம் டைப் பண்ணி போடுங்க. ஓகேங்களா? So thank you guys. So இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஸோ லைக் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஸோ இதுக்கான பிளேலிஸ்ட் எல்லாமே தனியாக இருக்குது. ஸோ புதுசாக யாருன்னா வீடியோ பார்த்தா அந்த பிளேலிஸ்ட்டில் போய் அந்த வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா சார்? Thank you guys.